அவங்க வசித்த வீடு, அவங்களுடைய கபர் எல்லாம் இருக்கு. அவங்களுக்கு சலாம் சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் யா சய்யிதனா அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
சேர்த்து மொத்தமாக இப்போ நம்ம நம்ம எங்க ரெண்டு பேரும் சேர்த்து விட்டோம்.
என்னென்ன அத்தாஸ் போயிடுச்சு போயிரு.
நாங்கள் மலேசியா குரூப்பில் மட்டும் உஸ்தாத்
இது கூகுள் பே
உங்களை உங்களை எல்லாம் கழட்டி உஸ்தாத் மட்டும் எங்க நாங்க ரெண்டு பேரும் இல்லை.
உள்ள இல்ல இல்ல இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்,
யார் வேணாலும் அட்மினா இருக்கலாமா? எப்படி? யார் யார்
நான் திடீர்னு கேள்வி கேட்பேன், அது வேற சிக்க சிக்கலா போயிடும்.
தலைவர்?
ஆமா, அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கிற
மூணு
அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கிற இடம் சையதுனா அத்தாஸ். இப்ப நாம் பார்த்தது
அப்பாஸ்.
தாங்க, கவனமா இருக்க சம்சு சம்சு. இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் கத்திட்டே இருந்தான் என்ன அர்த்தம்? நான் கேட்டதுக்கு ஒரு வரலாறுகள் தெரிய வேண்டாமா? முக்கியமான இடத்தை பார்க்க வந்திருக்கோம்ல. இப்னு அப்பாஸ் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்தாச்சுன்னா அத்தாஸ். இப்ப நம்ம பார்க்க போற என்னது? அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு.
சையதுனா அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க யார்? அத்தாஸ் யார்?
ஹஸ்ரத்,
ஆ
உஸ்மானியர்கள் ஆட்சி நேரம் இருந்த கோர்ட் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்போ முன்னாடி
ஆ கோர்ட். இங்க பாருங்க, துருக்கியர் காலத்துல இருந்த கோர்ட்டுடைய வடிவத்தை பாருங்க. இதான் இந்த இதான் கோர்ட், கோர்ட் பழைய court
nineteen twenty four
nineteen twenty four. ஆமா,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த காலத்துல கட்டின ஒரு பில்டிங்.
நூறு வருஷத்துக்கு முன்னால உள்ள கோர்ட்டுடைய கட்டிடம்.
அப்புறம் முன்னாடி இன்னொரு வீடு இருக்கும், அதுவும் அந்த சீசன்ல கட்டினது தான், அப்படியே வச்சிருக்காங்க.
இது பாருங்க, இந்த இந்த வலது கை பக்கமாகவே அதே காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஒரு வீடு. இந்த பாருங்க,
வலதுங்களா வலதுங்களா தெற்கு வீடா?
அது அது அடுத்து அடுத்து வர்றது
அடுத்து வர்றது.
மரத்தை நட்டு வச்சாங்க.
இதான் இந்த வீடு.
நூறு வருஷம் ஆச்சு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறுவர்களை வைத்து கல்லால் அடிக்கச் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப சோர்ந்து போய் தளர்ந்து போய் ஒரு இடத்துல போய் உட்கார்றாங்க. இந்த தோட்டம் உத்துபா ஷைபா என்று சொல்லப்படக்கூடிய பெருமானாருடைய உறவினர்களுக்கு சொந்தமான தோட்டமாக இருந்தது திராட்சை தோட்டம். அந்த திராட்சை தோட்டத்துல வேலை செஞ்சவர் தான் அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த ரத்த பந்தம் இருக்கும் இல்லையா? என்னதான் அவருடைய கொள்கைக்கு ஒத்து வரலனாலும், கொள்கைக்கு ஒத்து வரல அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த ரத்தத்தினுடைய அந்த ரத்த அந்த ரத்த பந்தத்தினுடைய அந்த இரக்கம் என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா, அதான் அங்க உட்கார்ந்து இருக்காரு அந்த மனுஷத்தை போய் இந்த திராட்சையை கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புனாங்க அந்த முதலாளி, ரசூலுல்லாஹ்வோட சொந்தக்காரர். அப்போ அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹுட்ட போய் சொல்றாங்க, அவர்கிட்ட போய் நீங்க எதுவும் சொல்லக்கூடாது, எதுவுமே பேசக்கூடாது, இதை கொடுத்துட்டு திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அத்தாஸ் என்ன செஞ்சாங்க, அந்த பேரிச்சம்பழத்தை அந்த இது திராட்சை பழத்தை எடுத்துட்டு போய் பெருமானார்கிட்ட நீட்டுறாங்க. நீட்டுன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கி அந்த களைப்பில் இருந்ததுனால எடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி சாப்பிட்டாங்க. அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெரிய ஆச்சரியம், என்ன எங்க முன்னோர்கள் சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாங்க ரசூலுல்லாட்ட. அப்ப ரசூலுல்லாஹ் திருப்பி கேக்குறாங்க, உங்க முன்னோர்கள் யாருப்பா அப்படின்னு கேட்கும் பொழுது அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்களுடைய அவர்களை சார்ந்தவர்கள், நைனுவா என்கின்ற பகுதியிலிருந்து வந்தவன் நான் என்று சொன்னார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய சகோதரர்கள் என்று சொன்னார்கள். உடனே இவருக்கு பெரிய முகபத்தாகி போய் அவங்க முதலாளிகள் என்ன சொன்னாங்க, இவர்கிட்ட பேசவே கூடாது, பேசினா பொம்பளை மாட்டிக்குவே, பேசாம வந்துருந்தாங்க. இவர்கள் சொன்ன அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ல தொடங்கி அப்படி பேச ஆரம்பிச்சு இஸ்லாத்துல இணைஞ்சு கொண்டார்கள். அத்தாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தில் இணைஞ்சு கொண்டாங்க. அந்த பேரிச்சம்பழ தோட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை தலைக்கு வச்சு படுத்ததன் காரணமாக மஸ்ஜித் கு என்று சொல்லப்படக்கூடிய மஸ்ஜித் இருக்கிறது, அதை நாம பார்க்க போகிறோம்.
தெரியல.
அதே போல முதல் முதலாக உலகத்திலேயே உலகத்திலே முதல் முறையாக மினார் வைத்து கட்டப்பட்ட பள்ளி, மினாரா வச்சு கட்டப்பட்ட பள்ளி நாம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம்.
இப்ப தொழுவுறாரு. ஆ.